Hi friends, welcome to Kamadhenu Akshayam. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ஹெல்த்தி ராகி சேவ். ரொம்ப ஈஸியாக க்ரன்ச்சியாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன்ஸ் கரெக்டாக வந்துடும். முதல்ல ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாங்க. அதில் 2 கப் ராகி மாவு சேர்த்துடலாம். நல்லா சலிச்சிட்டு சேர்த்துடலாம். 1 கப் கடல மாவு சேர்த்துக்கலாங்க. அரை டீஸ்பூன் ஓமம் சேர்த்துக்கலாம். மாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாங்க. இது நல்லா கலந்து விட்டுறலாம். நல்லா கலந்தாச்சுங்க. இப்போ இது கூட 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் நல்லா காய்ச்சி இது கூட சேர்த்துடலாம். எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணும், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். முதல்ல ஒரு ஸ்பூன் விட்டு இது நல்லா கலக்கி விட்டுறலாம். இப்போ கை விட்டு கட்டி கட்டியாக இருக்கிறதெல்லாம் உடச்சி விட்டுறலாங்க. இப்படி காய்ச்சின எண்ணெயை சேர்த்துறதுனால மொறு மொறுன்னு வரும். நம்ம ஆப்ப சோடா கூட சேர்த்திக்க வேண்டியதே இல்லை. கட்டியெல்லாம் உடச்சி விட்டாச்சுங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து மாவு நல்லா பிசைஞ்சிடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்தாலே போதுங்க. இந்த பக்கம் சரியாக இருக்கும். நம்ம சப்பாத்திக்கு மாவு பிசைவோம்ல, அதை விட கொஞ்சம் லூஸாகவே இருக்கணும். எண்ணெயில் பிழியும் போது டைட்டாக இருந்துச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. முறுக்கு பிடி எடுத்துக்கலாங்க. இதுக்குள்ளே நல்லா எண்ணெய் தடவிடலாம். அப்போ தான் பிழியும் போது ஒட்டாமல் வரும். எண்ணெய் தடவியாச்சுங்க. மாவு இதுக்குள்ளே வச்சிடலாம். அவ்வளோதான், இது ரெடி ஆயிடுச்சு. இனி சுட ஆரம்பிச்சிடலாம். கடாயில் தேவையான அளவு எண்ணெய் காய்ச்சிக்கலாங்க. எண்ணெய் நல்லா காயட்டும்.
எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சான்னு பார்க்குற கொஞ்சமாக மாவு எடுத்து எண்ணெயில் போட்டுடலாங்க. அது அப்போ மேலே எழுந்து வந்துடும். டெம்பரேச்சர் கரெக்டாக இருக்குது. இனி சுட ஆரம்பிச்சிடலாம். முறுக்கு பிடி எடுத்து அப்படியே எண்ணெயில் பிழிய ஆரம்பிச்சிடலாங்க. இதுக்கு ஷேப்லாம் எதுவுமே தேவையே இல்லை, அப்படியே பிழிஞ்சிடலாம். 2 நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டும். சேவ் கொஞ்சம் டார்க் கலர் ஆனால் திருப்பி விட்டுறலாங்க. அப்போ தான் வெந்துருச்சுன்னு அர்த்தம். இல்லைன்னா எண்ணெயோட சலசலப்பு அடங்கணும்னு திருப்பி விட்டுறலாம். இப்போ எண்ணெயோட சலசலப்பு கொஞ்சம் குறைஞ்சிருச்சு, நம்ம திருப்பி விட்டுறலாம். இந்த பக்கம் 2 நிமிஷம் இருக்கட்டும். எண்ணெயோட சலசலப்பு சுத்தமாகவே குறைஞ்சிருச்சு. இப்போ ரெண்டு பக்கம் நல்லாவே வெந்துருச்சு. போதும், எடுத்துடலாம். இப்போ இதே மாதிரி செகண்ட் பேட்ச் போட்டுக்கலாங்க. இது மாதிரி Snacks சாப்பிட்றதுனால நம்மளுக்கு உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. ராகி பக்கோடா, ராகி ரொட்டி எப்படி பண்ணுறது நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கேங்க. அந்த வீடியோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். எண்ணெய் நல்லா காய்ச்சிட்டு சேர்க்கறதுனால நம்ம சேவு நல்லா மொறுமொறுன்னு இருக்கும். ஆப்பசோடா கூட சேர்த்துக்கணும்னு அவசியமே இல்லை. நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சு ஒரு வாரத்துக்கு மொறுமொறுன்னு இருக்குங்க. சேவு இன்னும் ஹெல்த்தியாக சாப்பிட்ணுன்னு நினச்சோம்னா நல்லெண்ணெயில் சுட்டுக்கலாங்க. நல்லெண்ணெயில் சுடுறதுனால சீக்கிரமாக சிக்கு வாசமும் வராது, உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியும் கூட. செகண்ட் பேட்சும் நல்லா வெந்துருச்சு, எடுத்துடலாம். இது கொஞ்சம் ஆறட்டும், கையாலே நல்லா உடச்சி விட்டுறலாங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் அது எவ்வளோ மொறுமொறுன்னு இருக்குன்னு. அவ்வளோதான், நம்ம ராகி மாவு சேவ் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். காமதேனு அக்ஷயத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.